வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா காயெல்லாம் தீர்ந்து போச்சு. வாங்கி ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சு, 4-5 நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா போய் காய் வாங்கிட்டு வந்திருக்கிறா பாருங்கள். தக்காளி 1.5 கிலோ 100 ரூபாயாம்மா. இந்த இருக்குது பார்த்திங்கன்னா இங்கே தக்காளி 1.5 கிலோ 100 ரூபாய்க்கு. கொஞ்சம் சின்ன தக்காளி, கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது தக்காளி. ஆனால் தக்காளி விலை உங்கள் ஊர்லெல்லாம் எவ்வளோன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வாங்கியிருக்கா. காய் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு கதம்பக்காய் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம காய் வாங்குகிற கடையில் பார்த்திங்கன்னா ஒரு கேரட்டு பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காய் சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க. அதை மூணாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம நிறைய காய், வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி நிறையா வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் காய் கொடுப்பாங்க. அது ஒரு 10 ரூபா அந்த மாதிரி 15 ரூபா, 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்குள்ளே தான் போடுவாங்க. மொத்தமாக ஒரு கேரட்டு, ஒரு கத்திரிக்காய், ஒரு 7-8 பச்சை மிளகா, ஒரு 5 பீன்ஸு, ஒரு சின்ன முருங்கைக்காயை மூணாக இது பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு 5 கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா 2 3 4-5 அவரைக்காய் அந்த மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இங்கே வந்து சாம்பார் காயின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதில் கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா நம்ம நீர் பூசணிக்காய், அதாவது தடியங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, வெள்ளை பூசணி, அது கொஞ்சமாக சின்னதாக ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் பொரியலுக்கு பார்த்திங்கன்னா பீக்கங்காய் வாங்கியிருக்கா அன்றைக்கி பாப்பா. என்ன அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 1 கிலோ வாங்கியிருக்கிறா. இந்த காய் எல்லாமே சேர்த்து மொத்தத்தில் பார்த்திங்கன்னா 150 ரூபா தான். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மல்லி இலை ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. நம்ம எப்பயும் காய் வாங்கணும், என்ன தான் விலை ஜாஸ்தியாக கருவேப்பிலை மற்றபடி நம்ம பக்கத்து கடைங்களில், வீட்டுக்கிட்ட கடைங்களில் வாங்கும்போது கருவேப்பிலை மல்லி இலை ரொம்ப கம்மியாக கொடுப்பாங்க. நம்ம என்ன தான் வந்து மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது நம்ம தெரிஞ்ச கடைங்களில் வாங்கும்போது கருவேப்பிலை மல்லி இலை நம்ம நிறைய கேட்கவே தேவையில்லை, அவங்களே எடுத்து வச்சு கொடுத்துருவாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம சட்னி அரைச்சிக்கலாம், துவையல் செஞ்சுக்கலாம், கருவேப்பிலையை பார்த்து பொடி பண்ணிக்கலாம். இட்லி பொடியோடு சேர்ந்து கருவேப்பிலை பொடி பண்ணுறதுக்கு நம்ம கருவேப்பிலை எவ்வளோ.
இன்றைக்கி சனிக்கிழமை, நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து தயிர் சாதம் தான். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா பீக்கங்காய் கிரேவி தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பீக்கங்காய் தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 சின்ன தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நான் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ பீக்கங்காய் பொரியல் கிரேவி செய்கிறதுக்கு இப்போ நான் 2.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி 2 சின்ன தக்காளி போட்டு வதக்கியிருக்கேன். இப்போ நம்ம பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை எடுத்து வதக்கிக்கலாம். இப்போ பீக்கங்காய் போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் போல், ஒரு பிஞ்சு போல் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கின உடனே அதுக்கப்புறம் சாம்பார் தூள் சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா காய் வேகந்தட்டிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிடலாம். அவ்வளோதான். பீக்கங்காய் கிரேவி பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
சாதத்துலேயும் போட்டு பெரட்டி சாப்பிட்லாம், நல்லா கிரேவி மாதிரி வச்சாலும். நான் கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக தான் வைக்க போகிறேன். இப்போ நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் போல் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தனி மிளகாத்தூள் போட தேவையில்லை. நம்ம சாம்பார் தூள் பார்த்திங்கன்னா எல்லா பொரியலுக்கு, உருளைக்கிழங்கு குருமாவுக்கு எல்லாத்துக்குமே போட்டால் சூப்பராக இருக்கும். இதில் இப்போ கொஞ்சமாக ஒரு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த காய் வந்து மசாலா கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இன்னொரு தடவை அந்த பச்சை வாடை போனவுடனே நம்ம இறக்கிட்டு சாதம் வச்சுக்கலாம். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். பீக்கங்காய்க்கு பொரியல் கிரேவி பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு நல்லா. இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும், அப்படியே சூப்பராக வந்துடும். இதை அப்படியே சாதத்துலேயும் பிரட்டி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பீக்கங்காய் வந்து சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு இப்போ நான் அவங்க வந்து சாப்பாட்டில் உப்பு போடுவோம். அதனால் கொஞ்சமாக தூள் போட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் வச்சு இறக்கிடலாம். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பூண்டு தட்டி போட்டுனா போட்டுக்கோங்க, இல்லை பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் மூடி வச்சுருங்க சிம்மில் வச்சு. அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் தூள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு பொரியல் வந்து மோர் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் நல்லா உருளைக்கிழங்கு வெந்துருச்சு எண்ணெயத்துலேயும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதோடு பார்த்திங்கன்னா நான் பூண்டு போடலை, அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 ஸ்பூன் போல் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் கிழங்கு கம்மி தானே, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சின்ன கிழங்கு தான், எங்கள் பாப்பாவுக்கு மட்டும்தான். அதனால் இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டு அப்படியே இறக்கி ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கேன் நான், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பீக்கங்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்க. நல்லாவே கிரேவியை விட வத்திடுச்சு. இப்படி இறக்கிடலாம், சாதம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம தயிரை மோராக தாளிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாகவே சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் மோர் தாளிக்கலாம் மாட்டேன் பார்த்துக்கோங்க, அப்படியே கரைச்சிருவேன். கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் போல் சின்ன ஜீரகம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பச்சை மிளகா 3ஆக கட் இது பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை போட்டு அப்படியே வந்து நம்ம தேவையான தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். என்கிட்ட மோர் சிலுப்புறது இல்லை, நீங்கள் சிலுப்புறது இருந்தால் சிலுப்பிக்கோங்க. இப்போ இதை வச்சு நான் கொஞ்சம் தண்ணியாக, ரொம்பயும் தண்ணியாக கரைக்க வேண்டாம், ஏன்னா நம்ம சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து இது பண்ணி நல்லா கலக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம எண்ணெய் ஊற்றி தாளித்து சாப்பிட்றத விட அது கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி, எங்களுக்கு அது பிடிக்காது, பிடிச்சவங்க சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி கலக்கும்போது கொஞ்சம் கூலிங்காக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கரைச்சி வச்சிட்டோம்னா அந்த ஜீரகம், கருவேப்பிலை, மல்லி இலை, அந்த பச்சை மிளகாயில் உள்ள எசன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இறங்கிரும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
போதும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு மோருக்கும் அந்த பீக்கங்காய் கிரேவிக்கும் உருளைக்கிழங்கு பொரியலுக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி காம்பினேஷன் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு. அவ்வளோதாங்க, மோர் கலக்கியாச்சு. இந்த சாப்பாட்டுக்கு தயிர் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாப்பாட்டுக்கு காகத்துக்கு இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம காக்காய்க்கு சாப்பாடு வைப்போம். அதனால் எள்ளு கலந்து சாப்பாடு வைக்க வேண்டி. சாப்பாடு விசில் வணங்கிருச்சு. இப்போ நம்ம காக்காய்க்கு சாப்பாடு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சாமிக்கு சாப்பாடு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் காகத்துக்கு. எல்லாமே நம்ம ஈஸ்வர பகவான் தான் இருந்தாலும் சொல்கிறோம்.
இந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு பயிற்சி எடுக்கணும். எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிற ஒரு குட்டி குழந்தைய நடிச்சு காட்டுங்க. முடியாது, என்ன அந்த மாதிரி எல்லாம் பண்ண சொல்லாதீங்க, எனக்கு எதுவும் தெரியாது. என்ன ஷின்சான், என்னையே கிண்டல் பண்றியா? என் லட்சியத்தை நிறைவேற்ற அனுபவம் பத்தலையே. பயிற்சி எடுக்கிறதுன்னா நீயா போய்
இப்போ இந்த பிளேட்டில் பார்த்திங்கன்னா காகத்துக்கு சாப்பாடு வச்சுக்கலாம்.
எனக்கு இந்த பயிற்சியே பிடிக்கலம்மா. அப்ப பேசாம உட்காரு.
இப்போ இந்த தயிர் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் முதல்லேவும். இப்போ அந்த முதல்ல எடுத்து வச்ச தயிரை முதல்ல ஒரு ஸ்பூன் வந்து இது வந்து சாமிக்கு சாய்பாபாவுக்கு எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம ஈஸ்வர பகவானுக்கு எள்ளு கலந்து தயிர் போட்டுக்கலாம்.
என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையே.
நம்ம சாய்பாபாவுக்கு சாப்பாடு வச்சுக்கலாம்.
ஜீரோ கிராவிட்டில கூட இது ரொம்ப ருசியா தான் இருக்குது. ஷின்சான், உனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும்ல?
இப்போ சாப்பாடு காகத்துக்கு தயிர் போட்டுக்கலாம்.
இதுதானே உங்களோட ஃபேவரட் ஸ்நாக்ஸ். என் பொறுமைய சோதிக்காத. அப்ப சரி, இந்தாங்க.
இப்போ முதல்ல வந்து நம்ம தயிரை எடுத்து வச்சுட்டு தான் நமக்கு வந்து மோர் கலக்கணும். நாங்கள் அப்படி தான் செய்வோம். இப்போ நம்ம எள்ளு கலந்துக்கலாம். இப்போ இதை அப்படியே கிளறி விட்டுட்டு பிசைஞ்சிட்டு கூட சாதம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாதம் கூட கொஞ்சமே வச்சுக்கலாம். ஏன்னா காக்கா நிறையா வரும் அந்த சைடு பார்த்திங்கன்னா. அதனால் நான் நிறையவே சாப்பாடு வச்சுக்கிறேன். இதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து சனிக்கிழமை சாப்பாடு. இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பாருங்கள், மோர் வந்து அப்படியே கரைச்சி வச்சுருக்கோம். இந்த பக்கம் பீக்கங்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்ச் மெனு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.